ஓகே, அனைவருக்கும் எனது எங்களது மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று எங்கள் கட்சி நம் நாடு நம் மக்கள் நம் எதிர்காலம் என்ற கட்சியை நான் தலைவராகவும் திருமதி அருணாதேவி ரமேஷ் பாண்டியன் அவர்கள் பொதுச் செயலாளராகவும் மற்றும் சிவமுத்துக்குமார் அவர்கள் துணைத் தலைவராகவும் மற்றும் ரத்தனராஜா சுடலமணி அவர்கள் செயலாளர்களும் நாங்கள் எங்கள் பணியை தொடங்க இருக்கிறோம். எங்களது கட்சியானது கடந்த 2 மாதங்களாக ஆரம்பித்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றுதான் முதல் முதலாக ஆலோசனை கூட்டம், கருத்தாய்வு கூட்டம் என்று நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கடந்த ஒரு மாதமாக மக்கள் குறைகளை, அதாவது மக்கள் குறைகளோ பிரச்சனைகள், நாட்டில் உள்ள பிரச்சனைகளுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நேற்று கூட நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் துப்புரவு பணியாளர்களுக்காக போய் குரல் கொடுத்திருக்கார். மாநகராட்சியில் அலுவலகத்துக்கு முன்பு துப்புரவு பணியாளர்களுடன் சேர்ந்து குரல் கொடுத்திருக்கிறார். மற்றும் நமது பொதுச் செயலாளர் அவர்கள், உங்களுக்கு தெரியும், அவங்க கிட்டத்தட்ட 5 வருஷமா 5-6 வருஷமா பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் போராட்டத்துல இருந்து அந்த ஸ்டெர்லைட் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டதுக்காக குரல் கொடுத்திருக்காங்க, நல்லா உழைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2021 வந்து ஓட்டப்பிடாரம் தொகுதியில அசம்பிளி தொகுதி, சட்டமன்ற தொகுதியில வந்து போட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க 2024லயும் தூத்துக்குடி பாராளுமன்றத்துல சுயேட்சையா போட்டிட்டு இருக்காங்க. இப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2019 நான் வந்து மக்களின் வந்து கமல்ஹாசன் கட்சியில பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் இருந்தேன். 2024 சுயேட்சைக்கு பாராளுமன்றத்தை தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் தேர்தலில் நான் போட்டிட்டேன். ஸோ அதனால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல 2 பேருக்கும், தலைவருங்கிற முறை எனக்கும், பொதுச் செயலாளருங்கிற முறையில திருமதி அருணாதேவி ரமேஷ் பாண்டியன் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா தேர்தலை சந்திச்சதும் நம்மளுக்கு அனுபவங்கள் இருக்குது. அதே மாதிரி பப்ளிக் இது தேர்தல் நிற்கிறது வந்து நம்ம வந்து தேர்தலை ஜெயிச்சுட்டு பாராளுமன்றத்திலோ பார்லிமெண்ட் அசம்பிளிலயோ சட்டமன்றத்திலோ போய் உட்கார்ந்துங்கிறது நோக்கம் இல்லை. மக்களுக்கு ஏதாவது செய்யணும், கண்டிப்பா நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும். நம்ம செய்யற ஒரு சின்ன முயற்சினாலும் அது வந்து நிறைய பேருக்கு பலன் அளிக்கணும். அதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ பாத்தீங்கன்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோம் சும்மா ஒரு சின்ன மேட்ரு, ஒரு சின்ன இஷ்யூக்காண்டி போய் நின்றுட்டு போட்டோ போட்டுட்டு இந்த கைதட்டு வாங்கிட்டு போறது வந்து எங்களுடைய நோக்கம் கிடையாது. நம்மள வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமா எதுக்குன்னா ஒரு நிரந்தரமான ஒரு அது சொல்யூஷன் வரணும். அதுதான் நம்மளுக்கு முக்கியமான. இப்ப நான் கூட பேசும்போது சொன்னேன் பார்த்துக்கோங்க, நம்ம நாட்டுல வந்து சிஸ்டம் வந்து எல்லாமே ஃபெயிலியர் தான். ஜுடிஷியல் சிஸ்டம் ஃபெயிலியர் தான். அதாவது ஜுடிஷியல்னா நீதிமன்றத்துல பார்த்தீங்கன்னா வழக்கு 30 வருஷம் 40 வருஷம் கிடக்கு, யாருக்கும் நீதி சரியா கிடைக்கிறது கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா கேஸ் வந்து அதுவும் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அரசு அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் நம்மளுக்கு வந்து சரியான ஒரு ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய மனு கொடுத்தா அது பெண்டிங்ல நிலுவையில தான் கிடக்குது. ஸோ இதெல்லாம் சிஸ்டம் ஃபெயிலியர் தான். இதுல முக்கியமான சிஸ்டம் ஃபெயிலியர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு தேர்தலாம் சிஸ்டம் ஃபெயிலியர். அதுதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றது வந்து, இப்ப நாம சொல்ற கருத்தை வந்து ரஜினிகாந்த் சாரோ கமலஹாசனோ சீமானோ விஜய் சொன்னாங்கன்னா இது உடனே மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். இப்ப நாங்க சொல்றதுனால ஒன்றும் எடுபட்டு அவ்வளவு சீக்கிரம் ரீச் ஆகாது. ஆனா நாங்க வந்து பைய பைய வந்து எங்களுடைய கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போங்கிற எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அது கூட நாம முயற்சிகள்லாம் பண்ணுவோம் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம நாடு முன்னேறணும், நல்லா இருக்கணும். பொதுவாக இப்ப லஞ்சம் ஊழலை ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒழிக்க முடியாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒழிக்க முடியும். தேர்தலை மட்டும் ஒழுங்கா நடத்தட்டும். தேர்தல் ஆணையம் வந்து மற்ற நாட்டுல உள்ள மாதிரி தேர்தல் நடக்கட்டும். லஞ்ச ஊழலுக்கு இங்க முற்றுப்புள்ளி ஆயிரும். இப்ப 2013 பாத்தீங்கன்னா மோடிஜியை வந்து எல்லாருமே சப்போர்ட், நான் சப்போர்ட் பண்ணதுங்க. அவர் சொன்ன முதல்ல என்ன சொன்னார் 2013ல, நான் வந்தோடனே லஞ்ச ஊழல் இந்தியாவில பெருகி போயிடுச்சு, நான் வந்து ஒழிப்பேன்னு சொன்னாரு. ஒழிக்க முடியல. இதே மோடிஜி வந்து தேர்தல் ஆணையத்துல சொல்லி எலெக்ஷனை மட்டும் அவர் சரி பண்ணட்டுங்க. இன்னைக்கு வந்து மோடிஜி அமித்ஷா கையில தான் இருக்கு, அவருக்கு கையில தான் இந்த நாடே இருக்கு, பார்லிமெண்ட் எல்லாமே இருக்கு. அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு மற்ற நாட்டுல டெவலப்டு கண்ட்ரி ஜெர்மனினாலும் சரி, பிரான்ஸ்னாலும் சரி, சிங்கப்பூர்ல, மலேசியால, ஜப்பான்ல, கொரியால, ஸ்ரீலங்கால எலெக்ஷன் எப்படி நடக்கு, ஏன் நம்ம நாட்டுல எலெக்ஷன் கேவலமா இருக்குன்னு நிலையை பார்த்துட்டு நம்ம சிஸ்டத்தை மாத்தட்டும். அவங்க இன்னைக்கு செய்யட்டும் எலெக்ஷன் மட்டும், இந்த எலெக்ஷன்ல அவங்க செய்யட்டுங்க. இந்த ஒவ்வொரு வேட்பாளருக்கும் வந்து 2 வெஹிக்கிள் தான் இல்ல 3 வெஹிக்கிள் தான் போகணும், கூட்டம் போடக்கூடாது. நீங்க பாட்டு 100 கார் வச்சுட்டு போனா 200 கார் வச்சுட்டு போகக்கூடாது. ஒரு பப்ளிக் மீட்டிங் போட்டீங்கன்னா 100 பேர் தான் உட்காரணும், 5000 பேர் 10,000 போகக்கூடாது. அது மாதிரி போஸ்ட் ஒட்டக்கூடாது. போஸ்ட் வந்து நீங்க 5க்கு 5 சைஸு 3க்கு 3 சைஸ் போட்டு தான் மற்ற நாட்டுல பண்ற மாதிரி பண்ணட்டும். சோத்துல வந்து இப்ப நீங்க இந்தியால மட்டும்தான் பாத்தீங்கன்னா எல்லா சோத்துலயும் இந்த அரசியல்வாதி படம் தான் இருக்கும். மற்ற நாட்டுல எந்த நாட்டுலயுமே ஒரு சோத்தை கூட நீங்க அரசியல் படத்தை போஸ்ட பார்க்க முடியாது. அதே மாதிரி நீங்க எந்த நாட்டுல எப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரனா, ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதி பேசக்கூட மாட்டாங்க. அவங்க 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 கண்டுக்கிட அவர் வேலையை அவன் பார்ப்பான். ஒரு அரசியல்வாதியா அவனால நாட்டுக்கு என்ன செய்ய முடியும், மக்களுக்கு என்ன செய்ய முடியும், பாலிசி என்ன, அதை தான் சிந்திப்பான். நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல என்னன்னு கேட்டீங்கன்னா, டெய்லி டிவியை தரீங்கன்னா பேப்பர் தரீங்க, இந்த அரசியல் அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணா, அந்த கட்டு இந்த கிரிட்டிசைஸ் பண்ணா, இதுதான் நம்ம நாட்டை கெடுக்கிற காரியமே. பாத்துக்கோங்க, மக்கள் என்ன நினைக்காங்க, அதை தமாசா டைம் பாசிங்கா ஒரு வேடிக்கையா பொழுதுபோக்கா இந்த அரசியலை நடத்திட்டு இருக்காங்க, இந்த அரசியல்வாதி அதை அவங்க பேசுறாங்க, இந்த விஷயம் இந்த இவங்க பேசுறாங்க, இதைத்தான் அவங்க வந்து ரசிக்கிறாங்க. ஆனா இது வந்து அவமானம். ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதி பத்தி பேசுறது நாகரிகம் கிடையாது. மற்ற நாட்டுல வந்து இது நாகரிகமே கிடையாது. இங்க வந்து ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல் பேசுறதுதான் இங்க வந்து ஒரு பொழுதுபோக்கா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மக்களோட இந்த திங்கிங், அதாவது எல்லாம் நம்ம நாட்டுல படிச்சவங்க தான், சிந்திக்காத வரைக்கும் இந்த நாடு மாறாது. எங்களுடைய கோட்பாடு வந்து லட்சியம் நம்ம ரொம்ப தெளிவா போட்டுக்க மாத்திக்கோங்க. லஞ்ச ஊழலை ஒழிக்கணும், டாஸ்மாக மூடணும். மெயின் அப்ஜெக்டிவே ரெண்டு தான். முதல்ல லஞ்ச ஊழலை ஒழிக்கணும், டாஸ்மாக் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் இதை செய்யக்கூடிய ஒரே சாத்தியம் எப்போ வரும்னா, கடைசியில இந்த நம்ம தேர்தல் போட்டுக்க பாத்தீங்களா, தேர்தலை வந்து இந்த நாட்டுல வந்து தேர்தல் ஆணையம் வந்து ரிஃபார்ம் பண்ணி, அதாவது சீர்திருத்தம் பண்ணி செஞ்சா மட்டும்தான்.